சில குறிப்பிட்ட பொருட்களை நீங்கள் பிறருக்கு கொடுக்கும்போது அதனால் உங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொண்டு கொடுப்பது இன்னும் சிறப்பு. பாவங்களை போக்கக்கூடியது தானம். அதே சமயம் புண்ணியங்களை சேர்ப்பது தர்மம். நீங்கள் செய்த பாவங்கள் நீங்கினால் பலவிதமான துன்பங்களிலிருந்து விடுபட முடியும். அதேபோல் புண்ணியம் அதிகரித்தால் அளவில்லாத நன்மைகள் பெருகும். தானங்கள் என்பது மற்றவர்களுக்கு தேவையான பொருட்களை கொடுப்பது. இதில் அன்னதானம், ஆடை தானம், கோதானம், விளக்கு தானம். ஒவ்வொரு தானத்திற்கும் வெவ்வேறு பலன்கள் உண்டு. நீங்கள் கொடுக்கும் பொருளுக்கு ஏற்றது போல் மட்டுமல்ல, கிழமை, திதி ஆகியவற்றின் அடிப்படையில் அவற்றின் பலன்களும் மாறுபடும். அன்னதானம் செய்தால் கடன் தொல்லைகள் தீரும். அரிசி முன் ஜென்ம பாவங்கள் விலகும். மாங்கல்ய சரடு தீர்க்க மாங்கல்ய பலன் தரும். குடை குழந்தைகள் எதிர்காலம் சிறப்பாகும். பாய் அமைதியான மரணம் உண்டாகும். காய்கறிகள் குழந்தைகள் ஆரோக்கியம் மேம்படும். பூக்கள் விரும்பிய இல்வாழ்க்கை அமையும். மாங்கல்யம் திருமண தடைகள் நீங்கும். எள் பாப விமோசனம் உண்டாகும். வெல்லம் வம்ச விருத்தி உண்டாகும். பால் துன்பங்கள் விலகும். நெய் நோய்கள் நீங்கும். தேங்காய் எடுத்த காரியம் வெற்றியாகும். தேன் புத்திர பாக்கியம் உண்டாகும். பழங்கள் புத்தியும் சித்தியும் உண்டாகும். ஆடைகள் சுகபோக வாழ்வு உண்டாகும். நெல்லிக்கனி அறிவு மேம்படும். வஸ்திரம் ஆயுள் விருத்தி உண்டாகும். கோதானம் பிதுர்க்கடன் நீங்கும். புத்தகம் கல்வி அறிவு சிறக்கும். தங்கம் குடும்ப தோஷம் நீங்கும். வெள்ளி மனக்கவலை நீங்கும். மஞ்சள் சுபிட்சம் உண்டாகும். சந்தனம் கீர்த்தி உண்டாகும். போர்வை கெட்ட கனவுகள் பயம் நீங்கும். கோதுமை ரிஷிகள் தேவர்கள் கடன் நீங்கும். எண்ணெய் ஆரோக்கியம் மேம்படும். தண்ணீர் மன அமைதி மகிழ்ச்சி உண்டாகும். எந்த பொருளை தானம் செய்தால் என்ன பலன் கிடைக்கும் என்று தெரிந்து கொண்டீர்களா? காலம் காலமாக நீங்கள் சொல்வது தான தர்மம் என்று சேர்த்து தான் குறிப்பிடுவீர்கள். ஆனால் சாஸ்திர முறைகளின்படி தானம் என்பது வேறு, தர்மம் என்பது வேறு. இரண்டிற்குமான பலன்களும் வேறுபடக்கூடியது. ஒருவர் கேட்டு நீங்கள் கொடுப்பது தானம், ஒருவர் கேட்காமல் அவர்கள் நிலையறிந்து நீங்களாக கொடுப்பது தர்மம். தானமாக கொடுத்தாலும் சரி, தர்மம் செய்தாலும் சரி, சில குறிப்பிட்ட பொருட்களை நீங்கள் பிறருக்கு கொடுக்கும்போது அதனால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொண்டு கொடுப்பது தான் மிகச் சிறப்பு. தெரிந்து கொண்டீர்களா தான தர்ம பலன்களை?